இன்னைக்கு நம்ம இதை பேசுறதுங்கிறது ரொம்ப முக்கியமான தருணம். இன்னைக்கு காலைல எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. இங்கே பஞ்சாயத்தை கூட்டுறதுக்குன்னே ஒருத்தரை வச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அவருக்கு பேர் ஆரியன் ரவி. அந்த ஆரியன் ரவி இன்னைக்கு திருவள்ளுவர் தினத்தன்று ஒரு வாழ்த்து செய்தி போட்டிருக்கிறார். அந்த தருணத்தில் நாம் இன்னைக்கு இங்கே கூடியிருக்கிறோம். திருவள்ளுவருக்கு காவி ட்ரெஸ் போட்டு அந்த புகைப்படத்தோடு வாழ்த்து செய்தி. அதில் ஒரு வரி வருகிறது. தத்துவ ஞானியும் பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான துறவியுமான திருவள்ளுவருக்கு எனது பணிவான மரியாதையை செலுத்துகிறேன்னு. இன்னைக்கு வீடியோ போட்டு வறுத்துட்டு தான் வந்திருக்கிறேன். சனாதனத்துக்கும் திருவள்ளுவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு. ஸோ என்ன சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறதையும் மத நல்லிணக்கத்தையும் சமூக நல்லிணக்கத்திற்கும் இப்போ நான் ஒரு 15 நிமிடம் வீடியோ போட்டேன். ஆனால் அவற்றையெல்லாம் தரவுகளோடு தன்னுடைய கவிதைகளாகவும் கட்டுரைகளாகவும் தந்திருக்கிறார் ஹாஜா கனி. நாலுமே அவ்வளோ அருமையான புத்தகங்கள். ஏன் அப்படின்னா மனம் மறக்க அமெரிக்காவில் அவர் என்னை பற்றி நிறைய எழுதியிருக்கிறாரு. மற்ற புத்தகங்களுக்கு அணிந்துரை 2 புத்தகங்களுக்கு நான் தான் அணிந்துரை கொடுத்துருக்கிறேன். அதனால முழு புத்தகத்தையும் முழுமையாக படிச்சிட்டேன். அந்த கவிதை தொகுப்பிலிருந்து ஒரே ஒரு கவிதை நான் ரொம்ப ரசித்த கவிதையை மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெறுகிறேன். உள்ளூர் பூனையின் உரிமை குரல். அது பேர் வந்து புலின்னு வச்சிருக்குது. பட் இவர் அதை வந்து பூனைன்னு சொல்றாரு. புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குங்க. அது அது உள்ளூர் புலின்னு சொல்லுது. பட் இவர் என்ன சொல்றாரு, அதை உள்ளூர் பூனைங்கிறாரு. இதனால தான் இவர் அவர் வந்து சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்றாரு. ஸோ அதில் வந்து அவர் என்ன சொல்றாரு, ஒளி வாங்கி முன்னின்று உள்ளூர் வாதத்தை ஓங்கி முழங்கியது அந்த பூனை, வாக்காளிகளே அப்படின்னு சொல்றார் இவர். பட் அவர் அப்படி பேச மாட்டார். அவர் வேற ஒரு வார்த்தையை சொல்லுவார். அதை நம்மளும் இங்கே பிரசுரிக்க முடியாது, நானும் சொல்ல முடியாது. வாக்காளிகளே, சேர்க்கை சரியில்லாத சேக்காளிகளே, சிறுமை கண்டு சீராத சீக்காளிகளே, இப்படிலாம் அந்த பூனை வந்து பேசிக்கிட்டே போகுது. பேசிக்கிட்டே போகும்போது கடைசியாக ஒன்று சொல்லுது, எனக்கு இந்த ஊரே சொந்தம் என உரிமை பேசும் உள்ளூர் பூனை, எனக்கு ஒண்ட ஒரு வீடு இல்லை என்பது ஊருக்கே அவமானம் இல்லையா? சொந்தங்களே பந்தங்களே, கருவாடுகள் மிகுந்த கனதனவான்களே, பால்பானைகள் கொண்ட பாச உறவுகளே, ஊர் உணர்ச்சி கொள்ளுங்கள், ஓங்கி அதை சொல்லுங்கள், வெளியூர் பூனைகளை விரட்டி அடியுங்கள், உள்ளூர் பூனையான என்னிடம் கருவாட்டு கஜானாக்களையும் பால் பண்ணைகளையும் ஒப்படைத்து பாருங்கள். ஆம், ஒப்படைத்து பாருங்கள். அவ்வளவுதான். இவர் வந்து எந்த பூனையை சொல்லியிருக்காரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நான் இதை பற்றி அணிந்துரை எழுதும்போது ஒரு வரி எழுதினேன். இந்த கவிதை மிக பிரமாதமான கவிதையாக இருக்கிறது. இதில் வந்து பூனையை பற்றி எழுதியிருக்காரு. ஆனால் பூனையை பற்றி எழுதுவதாக சொல்லிவிட்டு அவர் மானை பற்றி எழுதியிருக்கிறார். கவிதையை படிக்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், சி அந்த மானை பற்றியா எழுதியிருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கக்கூடும். ஆனால் அந்த மானை இவர் நன்றாகவே சமைத்திருக்கிறார், வறுத்திருக்கிறார், சுவைபட நமக்கு பரிமாறி இருக்கிறார். நீங்கள் சுவையாக அதை வந்து என்ன செய்ய முடியும், உண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி எழுதியிருந்தேன் அணிந்துரையில். பொதுவாக புலிக்கு தான் மான் உணவு. ஆனால் இங்கே அந்த மானுக்கு புலியின் பெயரால் தான் உணவு.
அதனால் அந்த மான் இங்கே பூனை வேஷம் போட்டு சுற்றி கொண்டிருக்கிறது. கருவாட்டு பூனைகளுக்கு ஆசைப்பட்டு அதை தோல் உரித்திருக்கிறார். மற்ற கவிதைகள் நிறைய இருக்குது. விவசாயிகள் போராட்டம் தொடங்கி மற்ற எல்லாத்தையும் பேசியிருக்கிறாரு. நான் ஏன் குறிப்பாக இன்னைக்கு அந்த கவிதையை சொன்னேன் அப்படின்னா, அது 2024 தேர்தல் வரக்கூடிய காலகட்டம். ஒரு இங்கே எவ்வளோ நல்லிணக்கம் இருக்குது பாருங்க, எவ்வளோ இப்போ ஹாஜாக்கனியினுடைய நிகழ்ச்சி கூட எங்கே நடக்கல, எஸ்டி குரியர் அன்சாரியுடைய மண்டபத்தில் நடக்கலை, இங்கே நடக்குது. ஆனால் செந்தில்வேலுடைய நிகழ்ச்சி எங்கே நடந்துச்சு? அங்கே நடக்குது. அதாவது நல்லிணக்கம் என்பது இன்னைக்கு வந்து பேர் மட்டும்தான் வித்தியாசம். ஹாஜாகனி, அன்சாரி, ஜவஹர்லால், செந்தில்வேல், மதிவதனின்னு பேர் தான் வித்தியாசமாக இருக்கிறது. ஆனால் எல்லோரும் ஒன்றோடு ஒன்று ஒரே குடும்பத்தினராக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? இது ரொம்ப முக்கியம். இதை சின்னாபின்னப்படுத்துவதற்கு நேரடியாக இறங்கி இருக்கக்கூடிய சக்திகள் யார் அப்படின்னு நமக்கு தெரியும். அவர்கள் வந்து என்ன உடை உடுத்தி வருகிறார்கள், என்னவா வர்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் மறைமுகமாக அவர்களுக்கு ஆதரவளிக்கக்கூடிய இந்த கருவாட்டு பூனைகளுக்காக காத்திருக்கும், கருவாட்டு பானைகளுக்காக காத்திருக்கும் பூனைகளிடம்தான் நான் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அவங்க நம்ம மாதிரியே பேசுவாங்க, நம்மோடே இருப்பார்கள். அவர்கள் வந்து எப்பொழுது அவர்கள் சுயரூபம் வெளியில் வரும்னா, சாத்தானின் பிள்ளைகள் என்று அவர்களையும் அறியாமல் அவர்கள் உளறிய பொழுது அவர்களுடைய உண்மை உருவம் வெளியில் தெரியும். அதன் பிறகும் இது பூனை இல்லை, இது புலின்னு நம்மில் பலரே நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலை மாற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்னைக்கு இந்த கவிதையை சுட்டிக்காட்டி பேசினேன். ஹாஜாகனியை பற்றி பேசினேன். எனக்கு ஒரு 2 நாளாவது வேணும், ஒரு சில மணி நிமிடங்கள் போதாது. நானும் இன்னொரு போயிட்டு திருப்பி வந்துடுவேன். அதுக்காக நான் முதல்ல பேசிட்டு நான் விடைபெறுகிறேன். மற்றவருடைய கருத்துக்களையும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு. இன்றைக்கு இந்த அரங்கில் எத்தனை பேர் இதை கவனிச்சிங்கன்னு தெரியல. இன்னைக்கு இந்த நிகழ்வு ரொம்ப முக்கியமான நிகழ்வாக இருந்தது. காரணம், கவிக்கோ மன்றத்தில் இந்த புகைப்படங்கள் வரிசையாக அடுக்கியிருப்பாங்க. அது கவிக்கோவிடமிருந்து தொடங்கும். கவிக்கோவுக்கு முன்பாக வேறு யார் படத்தை வைத்து தொடங்குவது அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே ஒரு தயக்கம் இருக்கும். அது சிக்கலான ஒன்றும் கூட. கவிக்கோவுக்கு முன்பாக ஒரு படம் வைக்க வேண்டும் என்று சொன்னால் அது கவிக்கோவின் இதயத்தை வென்ற கலைஞரின் படத்தை தவிர வேறு யார் படமாக இருக்க முடியும்? அதனால் முஸ்தபா அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. கலைஞரின் படம் இங்கே வந்திருக்கிறது. ஏன்னா இங்கே வேற சிலர் படம் வைக்கப்பட்டதுக்கு அவர் கடும் விமர்சனங்களை எதிர்கொண்டிருக்கிறாரு, அதுவும் எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் இன்றைக்கு வந்து கலைஞரின் படத்தால் வந்து கலைஞரின் படம் வைக்கப்பட்ட மகிழ்ச்சியில் மறந்து போனது அப்படின்னு சொல்லலாம். கலைஞரின் படம் இங்கே வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ஹாஜா கனிக்கும் ஒரு பெரிய தனித்த விருப்பம் இருந்துச்சு. எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய அன்சாரி ஒன்று சொன்னார். ஆனால் அவர் சொன்னப்போ பேராசிரியர் ஜவாஹிருல்லா இங்கே இல்லை. அவர் இருக்கும்போது அவர் அதெல்லாம் சொல்லியிருக்கணும். நானும் ஹாஜாக்கனி அடிக்கடி கிண்டலாக சொல்லுவோம், ஏதாவது பரஸ்பரம் பாராட்டும் போது இதெல்லாம் தமிழ்காரர் காதில் விழுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்காரர்னு சொல்கிறது யார் யார் வந்து யாரை பற்றி பாராட்டுறோமோ அவங்க காதில் விழுற மாதிரி பாராட்டணும் அப்படின்னு. அந்த மாதிரி அவர் ஒன்று சொன்னார். நவாஸ்கனி, கனிமொழி 2 கனிகளும் அங்கே வந்து இங்கே நாடாளுமன்றத்திற்கு சென்று விட்டார்கள். மூன்றாவது ஒரு கனியும் செல்ல வேண்டும் என்று சொன்னார். அந்த பேரை அவர் கேட்டேன், அவர் வந்து சொல்லாமல் போயிட்டாரு. நானும் வந்து அந்த பேரை சொல்ல போகிறதில்ல. நானும் வந்து பத்திரிகையில் இருந்ததுனால அந்த மாதிரி உங்களுக்கு வேணால் கிசு கிசு மாதிரி சொல்கிறேன். அவர் ஒரு பேராசிரியர், அவர் காயிதே மில்லத் கல்லூரியில் பணியாற்றுகிறார், அவர் நிறைய புத்தகங்களை எழுதுவார். ஆமாம், கொஞ்சம் குண்டான உடல்வாகு கொண்டவர், மேடவாக்கத்தில் வசிக்கிறார். போதுமா? Right, okay. இதுக்கெல்லாம் மேலே அவர் என்னுடைய இனிய நண்பர். ஸோ இவருடைய குரலும் மக்கள் மன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்பதையெல்லாம் நம்ம யாரை வச்சுட்டு சொல்லணும் அப்படின்னா ஜவஹர்லால் சார், பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்களை வைத்து விட்டு தான் சொல்லியிருக்கணும். அவங்க வர்றதுக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டாரு. அதனால் அதையும் நான் மீண்டும் நினைவு கூர்ந்து உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு நன்றி பாராட்டி, முனைவர் ஹாஜாக்கனி இன்னும் பல புத்தகங்களை எழுத வேண்டும், எதிரிகளின் தூக்கத்தை அவர் வந்து கலைக்க வேண்டும் என்று சொல்லி உளப்பூர்வமாக வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.